இதே வசூல் அரசனா பின்னாடி பின்னாடி வண்டி இருக்குங்க பாருங்க. அதை பாரு
எப்படி எப்படி எப்படி
பாரு,
அப்படி கை காமிச்சோம். எப்படி எப்படி
இதெல்லாம் ஒன்றும் கிடைக்காதுன்னு தெரியல. நம்ம அவன் ஏன் தொந்தரவு பண்ணுறாங்கன்னு நினச்சான். அதெல்லாம் பின்னாடி பாருங்க, போகிறான் எப்படி போகிறான் பாருங்க. ஃபஸ்ட்டு அவன் ஸ்லோ பண்ணிட்டானுங்க. ஸ்லோ பண்ணி பார்த்துட்டு போயிட்டான்.
அட்டி அட்டி அட்டி
போய்க்கலாம் பாருங்க.
போடா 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 போடா.
இங்கே பாருங்க, லாரி குடி வச்சு துரத்துறாங்க.
Tax Collector பாவம்ண்ணா அவன்.
அந்த லாரிக்கார போனால் போதும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் Jayaraj. Welcome to my channel Karamadai Jais Trip. இந்த வீடியோவோட இன்ட்ரோலே நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு காட்டு யானை. இந்த காட்டு யானை இப்போ ரீசெண்ட் டேஸில் ஒரு வசூல் அரசனாக வந்து டெவலப் ஆகியிருக்காருங்க. அந்த மாதிரியான ஒரு காட்டு யானையை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. Tax Collector அப்படின்னு சொல்லாங்க. அந்த மாதிரி ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்காருங்க. அதாவது ரீசெண்டாக இப்போ ரெண்டுலேருந்து மூணு மாதம் வந்து இந்த பாதையில் அடிக்கடி வந்து பர்டிகுலராக சொல்லணும்னா காய்கறி வண்டிகளை வந்து குறி வச்சு வண்டியை வந்து மறிச்சுங்க. அந்த வண்டியில் இருக்கிற காய்கறி மூட்டைகளை இழுத்து சாப்பிட்றத வந்து வாடிக்கையாக வந்து இந்த யானை வந்து பண்ணிகிட்ருக்குங்க. அந்த மாதிரியான யானை வந்து நாங்கள் இந்த ரோட்டில் பயணம் பண்ணும்போது எங்களுக்கு அதாவது எங்கள் வண்டிக்கு முன்னாடி வந்து நின்றுதுங்க. ஸோ அதனால் வந்து எங்களாலையும் வந்து நம்ம இந்த யானையை கிராஸ் பண்ணி போக முடியாமல் நாற்பது நிமிஷம் யானைக்கு முன்னாடி லாக் ஆகிட்டாங்க. அது போக நாங்கள் கிராஸ் பண்ணி போனதுக்கு பின்னாடியும் எங்களுக்கு பின்னாடி வந்த ஒரு லாரி வந்துச்சுங்க. ரெண்டாவது இன்னொரு லாரி வந்து யானை போய் குறுக்காட்டி நின்றுச்சுங்க. அதுக்கு பின்னாடி அந்த லாரி எப்போ வந்துச்சுன்னு தெரியலிங்க. ஏன்னா எங்களுக்கு பின்னாடி எந்த லாரிகளும் பெருசாக வரலைங்க. அதுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே கண்டிப்பாக இந்த ரோடு கண்டிப்பாக பிளாக் ஆகிருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்தப்போ நாங்கள் இந்த பாதையில் பயணம் பண்ணாங்க. அதை தான் இந்த வீடியோவில் எடுத்து உங்களுக்கு பதிவு பண்ணி காமிச்சிருக்கேங்க. என்னோடய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணியிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் இது மாதிரியான வீடியோ பதிவுகள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் மக்களே. ஏன்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. ஏன்னா இந்த மாதிரியான நிகழ்வு வந்து எல்லாத்துக்கும் கிடைக்காதுங்க. நம்மளுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு கிடைச்சதுங்க. ஸோ அதனால் வந்து இந்த வீடியோவை அருமையாக பதிவு பண்ணியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் மக்களே. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. ஓகேங்க, நம்ம இப்போ எந்த பகுதியில் இருக்கோம் அப்படிங்கிற தகவல் சொல்லிடுறேங்க. நம்ம இப்போ வந்து Karnataka மாநிலத்தில் இருக்கிற நஞ்சன்கூடு அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஒரு கோயிலுக்கு போயிட்டுங்க. அங்கேருந்து முத்தங்காவுக்கு போய் அங்கே இருக்கிற ஒரு பொன்குழி அப்படிங்கிற இடத்துல இருக்கிற கோயிலுக்கும் போயிட்டு மறுபடியும் நம்ம வந்து bandhipur வந்துருந்துங்க. இங்கே பந்திப்பூர்லேருந்து முதுமலை வழியாக நம்ம ஊட்டிக்கு போக போகிறோங்க. அந்த வழியில் போகும்போது நம்ம bandhipur செக் போஸ்ட்டில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணிக்கு நாங்கள் கிராஸ் பண்ணிட்டோங்க. எட்டு மணிக்கு கிராஸ் பண்ணி போனதுக்கு பின்னாடி இந்த வழியில் ஒரு காட்டு யானை நம்ம வண்டியை, அதாவது நம்மளுக்கு முன்னாடி போன ஃபஸ்ட்டு லாரி குறுக்காட்ட போச்சுங்க. லாரி போயிடுச்சுங்க. அதுக்கு பின்னாடி போனால் நம்ம வண்டியும் வந்து குறுக்காட்டி நின்றுச்சுங்க. ஏன்னா வந்து யானை வந்து ரோட்டுக்கு வந்துச்சுங்க, நடு ரோட்டுக்கு. எங்களால் அதுக்கு மேலே கிராஸ் பண்ணி போக முடியல. அந்த யானை தான் வந்து வசூல் அரசன் அப்படின்னு சொல்லி நம்ம நண்பர்கள் வந்து சொன்னாங்க. அந்த மாதிரியான யானை வந்து நாங்கள் எங்கள் வண்டிக்கு முன்னாடி பார்க்குறமான ஒரு சூழ்நிலை இருந்ததுனால அதை வந்து அப்படியே வீடியோவாக எடுத்து உங்களுக்கு இந்த பதிவில் காமிச்சிருக்கேங்க. இப்போ நாங்கள் பந்திப்பூரில் வந்து நைட்டு கரெக்டாக எட்டு மணிக்கு கிராஸ் பண்ணி, அதாவது செக் போஸ்ட்டை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்காங்க. நாங்கள் பந்திப்பூரில் எட்டு மணிக்கு போனோம்னா ஊட்டி போகும்போது எப்படி இருந்தால் ஒரு பத்தரை பதினோரு மணிக்கெலாம் அடைஞ்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் நாங்கள் போனோம். பட் வந்து இந்த யானை வந்து இருந்ததுனால நாங்கள் சொன்ன டைமுக்காக, அதாவது பிளான் பண்ண டைமுக்காக என்னால் போக முடியலைங்க. இப்போ பாருங்கள், நாங்கள் பந்திப்பூரில் இருக்கிற சஃபாரி ஆஃபீஸை முடித்து இப்போ bandhipur சஃபாரிலேருந்து காட்டுக்குள்ளே போகிற பாதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து இந்த bandhipur சஃபாரியில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. என்ன ரீசன்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ வந்து இங்கே இருக்கிறது வந்து முதுமலை சஃபாரி மட்டும்தாங்க இருக்குது. ஸோ அதனால் வந்து bandhipur விட இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற முதுமலை சஃபாரியில் வந்து ரொம்ப மக்களோட கூட்டம் அதிகமாக இருக்குதுங்க. நாங்கள் போகும்போது எட்டு மணிங்கிறனால பெருசாக ஒரு கூட்டம் இல்லைங்க.
லாரிகள் மட்டும்தான் இந்த வழியில் வந்து அதிகமாக வந்து travel ஆகிட்டு இருந்ததுங்க. அது குறிப்பிட்டு சொல்லணும்னா காய்கறி லாரிங்க. நான் இந்த வழியில் போகும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த வசூல் அரசன் அப்படிங்கிற யானை வந்து பர்டிகுலராக வந்து காய்கறி லாரிகளை வந்து குறி வச்சு அந்த லாரிகளை வந்து தடுத்துங்க. அந்த லாரியில் இருக்கிற காய்கறி மூட்டைகளை இழுத்து கீழே போட்டு சாப்பிட்றதா வந்து வாடிக்கையாக வச்சுருக்கேன். அதுக்காக வந்து ரோட்டோட ஓரத்தில் வந்து ரெடியாக நின்றுட்டு இருந்ததுங்க. இந்த விஷயம் ஒரு ரெண்டு மூணு டைம் இந்த பாதையில் நடந்ததாக நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. பட் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. பட் இன்றைக்கி தான் வந்து நேரில் பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை அமைஞ்சதுங்க. நாங்கள் போயிட்டுருக்கும் போதுங்க பாருங்கள், சைடில் வந்து லெஃப்ட் சைடில் வந்து காடுகள்லாம் ரொம்ப அடர்த்தியாக இருந்தது. சைடில் ஏதாவது யானைகள் இருக்கா அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து பார்த்துட்டே தான் போனோம். ஏன்னா ஏதாவது யானை இருந்தோன்னா கொஞ்சம் பார்த்து பொறுமையாக போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் சைடில் அப்படியே பார்த்துட்டு போனோங்க. நாங்கள் வந்து bandhipur சஃபாரி ஜோனை முடிச்சு அதே மாதிரி bandhipur சஃபாரி உள்ளே போகிற அந்த பாதை இருக்குது பார்த்தீங்களா, அதை தாண்டி வந்ததுக்கு பின்னாடியும் ஒரு யானை இது வரைக்கும் பார்க்கலிங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி நாங்கள் ஒரு பத்து நிமிஷம் travel பண்ணியிருப்பாங்க. பத்து நிமிஷம் travel பண்ணதுக்கு பின்னாடி வந்து ரோட்டோட ஓரத்தில் இந்த வசூல் அரசன் நின்றுருந்தாருங்க. அங்கேருந்து வந்து நாங்கள் நின்னது என்னமோ நாற்பது நிமிஷம். ஆனால் அதுக்கு பின்னாடி நீ எவ்வளோ நேரம் ஆச்சுன்னே தெரியாதுங்க. ஒரு மணி நேரம் ஆயிருக்கலாம், ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கலாம், எவ்வளோ நேரம் வேணால் ஆயிருக்கலாங்க. ஆனால் நாங்கள் நின்னதுனால என்னாச்சுன்னா எங்களுக்கு பின்னாடி வந்த லாரியை வந்து ஈஸியாக வந்து ரைட்டில் ஏறி போயிட்டாங்க. ஆனால் எங்களால் வந்து பார்த்தோன்னா போக முடியாமல் நாங்கள் லாக் ஆகிட்டோங்க. ஏன்னா வந்து நாங்கள் வந்து ரோட்டோட ஓரத்தில் லெஃப்ட் சைடில் வந்து யானைக்கு முன்னாடியே போய் நின்றுட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு முன்னாடி ஒரு லாரி போனதுனால அங்கே யானை நின்றுருந்தது எங்கள் கண்ணுக்கே தெரியலிங்க. ஸோ அதனால் வேறு வழி இல்லாமல் நாங்கள் லெஃப்ட் சைடில் யானைக்கு முன்னாடியே போய் நிற்கிற மாதிரி ஆகிப்போச்சுங்க. ரைட்டில் ஏறி போகலான்னு பார்க்கும்போது பின்னாடி வந்து காய்கறி லாரிகள் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருந்ததுங்க. ஸோ அதனால் எங்களால் ரைட்டில் ஏறியும் போக முடியல. அதே சமயம் வந்து ஆப்போசிட்லேருந்து லாரிகளும் கார்களும் பஸ்ஸுகளும் எல்லாம் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்ததுனால எங்களால் ரைட்டில் ஏறியும் போக முடியல. ரைட்டில் ஏறி போகிற மாதிரி கேப் கிடைக்கும்போது இந்த வசூலரசன் வந்து ரோட்டோட நடுவில் வந்து நின்றுட்டாருங்க. ரைட்டில் ஏதாவது வண்டி வந்துச்சுன்னா குறுக்காட்டுறதுக்காக ரெடியாக வந்து ரோட்டோட நடு ரோட்டில் வந்து நின்று ரெண்டு சைடு பார்க்க ஆரம்பிச்சிட்டாருங்க. ஸோ அதனால் எங்களால் வந்து எந்த பக்கம் போக முடியாமல் நாங்கள் லாக் ஆகிட்டோங்க. பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், ஒரு லாரி போகும்போது கரெக்டாக வந்து லாரி கிராஸ் பண்ணிச்சுங்க. அது ஒரு ஈச்சர் வண்டி. அந்த இடத்துல தான் இந்த யானை நின்று இருந்ததுங்க. இவர் தாங்க வசூல் அரசன்.
வசூல் அரசனா? ஏ வசூல் அரசனா? பின்னாடி பின்னாடி வண்டி இருக்குங்க பாருங்க.
அதை பாரு.
எட்டி எட்டி எட்டி.
தொடர்ந்து இப்போ நம்ம பேசுகிறது எல்லாமே வந்து லைவாக வந்து வாய்ஸ் ரெக்கார்டாக போகுதுங்க. அங்கங்கே சில இடத்துல வந்து நான் வந்து வாய்ஸை மியூட் பண்ணிடுவேன். ஏன்னா வந்து இந்த வீடியோவுக்கு சம்மந்தமில்லாத சில விஷயங்களை பேசணும். ஸோ அந்த டைமில் வந்து இது வேணாம்னு சொல்லி நான் வந்து மியூட் பண்ணியிருப்பேங்க.
பாருங்க, பிடிக்கிறான் பாருங்க. இதான் வசூல் அரசன். மாறி வந்தால் மட்டும்தாங்க பிடிக்கிறான்.
தொடர்ந்து இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க மக்களே.
பாருங்க, காரை ஒன்று விடுறதுல பார்த்தீங்களா?
எங்கன்னா ரோட்லயே போயிடுங்க. போல போல போகாதீங்க.
இந்த யானைக்கு முன்னாடி நாங்கள் லாக் ஆகி நின்னது வந்து ஒரு நாற்பது நிமிஷங்க. அது எல்லாமே சுருக்கி முக்கியமான ஒரு பதினாறு நிமிஷமாக உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் காமிச்சிருக்கேங்க. ஆனால் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு நிமிஷம். ஆனால் யானைக்கு முன்னாடி நின் நின்ன நிமிஷம் வந்து ஒரு பதினாறு நிமிஷமாக வந்து இந்த வீடியோ பதிவில் சுருக்கி உங்களுக்கு காமிச்சிருக்கேங்க. ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே ஃபுல்லாக கண்டினியூஸாக பாருங்கள் மக்களே. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. சூப்பரான ஒரு நிகழ்வுங்க.
சொல்லிகிட்டே வந்தார். வசூல் அரசனாவது இருக்குமா பார்த்தா கரெக்டாக கழிச்சிட்டாங்க.
பரவாயில்ல, இந்த ஸ்ட்ரெச்சில் இருக்கும்.
இல்லை, ஏதோ ஒரு வண்டி குறுக்க ஓட்டுவாங்க. ஆமாம், வண்டி தான் அட்டாக் பண்ணா குறுக்க நிப்பாட்டி குறுக்க நிப்பாட்டி பார்த்தோன்னா சாப்பிட்றக்கே தான் எடுப்பா.
போடா போடா போய் பாடுறா. அங்க போய் நின்னானு எடுக்க முடியும். இங்க நின்னா அதான் போயிடுவாங்க.
சாப்பிட்றக்கே தான் எடுப்பாங்க. அதனால அதுதான் வண்டி குறுக்காட்டிங்க, சாப்பிட்றதுக்காக வண்டி வந்து எடுப்பாங்க.
ஏன்னா வண்டி போகும்போது
வேற ஒன்றும் இல்லை. அதான் ஓட்டு போகிற மாதிரி வெள்ளரிக்காவை.
எதுக்கு எதுக்கு பாருங்க, வேறு அதே எடுத்து வச்சு பாருங்க.
இதுக்கே வச்சுக்குவாங்க போல இருக்கு. ஆனால் அழுகுறான் ஏன் கண்ணை
இல்லை இல்லை தண்ணி தண்ணி அது என்னமோ
இல்லை அது கண்ணில் தூசிங்க, டஸ்ட்டு அதெல்லாம் விழுந்துட்டே இருக்கும்.
தூசி.
அவன் தான் நிற்கிறாங்க.
லாரி தான் குறிங்க.
லாரி தான் உரிங்க.
லாரியோட இந்த ஆட்டோ பிக்கப்புங்க.
ம்
லாரி பிக்கப்பு. அவங்க என்னன்னா இந்த காய்கறி வண்டி வேறு ஏதாவது லோடு வருது பார்த்தீங்களா?
வயசு வண்டி வருது, பார்க்கணும், பயந்து நீந்தி குளிக்கிற மாதிரியே கம்மியாக
ம்
எப்படி எப்படி முன்னாடி
ஆ வண்டி எவ்வளோ இருக்கு?
இல்லை அவன் அந்த வண்டி வந்தாங்க. இதெல்லாம் ஒன்றும் கிடைக்காம தெரியல.
மெயினாக அவங்க சாப்பிட்றதுக்கு தாங்க இருக்கிறான். ரெகுலராக இருக்கான் போல இருக்குங்க.
ம்.
Tax Collector.
நம்ம
நம்ம அவன் ஏன் தொந்தரவு பண்ணுறாங்கன்னு நினச்சா அதான் பின்னாடி பாருங்க. இல்லை ஏதோ வெளிச்சம் இருக்குது, வண்டி இருக்கா பார்த்துட்டு முன்னாடி.
அவங்களே யோசனை பண்ணுறாங்க.
இல்லை என்னோட லாரிக்காரங்க யாரும் நிற்கலிங்க, சலுசெல்லாம் போயிட்டு தான் இருக்காங்க. யாரும் பெருசாக நிற்கலிங்க. போய் குறுக்க போடு, ஏன்னா நான் அவங்க யானை தட்டிட்டேன்னு என்ன பிரச்சனை அப்போ யோசிக்கிறீங்க. ஏன்னா டக்குன்னு குறுக்க போட்டு நின்று போய்க்குது.
நிறுத்துது பாருங்க, எல்லாத்துக்கும் கை காட்டுது. நிற்க சொல்லுது.
இது ரெகுலர் இருக்குன்னு இந்த காய்கறி வண்டி இருக்குன்னு தெரியுங்க.
ம் ம் ம்
ஸோ அதனால் இது எப்போ தான் குறுக்காட்டினா எனக்கு புக்கு இன்சிடென்ட்டு வந்த வேகத்தில் போயிடுறாங்க. சர்ன்னு அழுத்தி பிடிச்சி போயிடுறாங்க.
அந்த ரோட்டில் இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது.
ஆ போகிறான் எப்படி போகிறான் பாருங்க.
போனதுக்கப்புறம் இது பண்ணுறாங்க.
அதான் மேம் வண்டிக்கு வெளியே விட்டு தான். இல்லை, அது பெரிய ஸ்மெல்லு, காய்கறி இருந்தாலும் கரெக்டாக வந்துடுங்க.
ஆ ஆ
இல்லைங்க.
அது போச்சுன்னா
ஓ, காய்கறி அது.
போட்டு போட ஏதாவது.
பாவாங்க சாப்பிட்ருக்கா ஏதோ ஒன்று கிடைக்குமா பார்க்குது. ஆ போகுது போகுது.
நிற்கிறான் பாருங்க.
அதுக்காக வண்டி ஸ்லோவானதாக போகுது. அங்கே இருங்க இருங்க இருங்க. அவன் லாரி ஸ்லோவாச்சல.
இல்லை, அங்கே தானே அவனோட பாயிண்ட்.
ஆமாம் ஆமாம்.
அவனோட பாயிண்ட் அங்கே தான்.
இல்லை நீங்கள் விடுங்க, கொஞ்சம் போட்டு போட்டு விடுங்க. நீங்கள் போனீங்கன்னா அது நிற்கிதுங்க.
ஆ அதான்.
டென்ஷன் ஆகிட்டாங்களோ?
நீ
டென்ஷன் ஆகிட்டா அது அதான்.
என்ன பக்கம் ஒம்பது பாஞ்சு ஆயிடுச்சுங்க. வசனகுடி
நீங்கள் அது போனமே பின்னாடி போனீங்க இல்லைங்க, ஏன்னா டென்ஷன் ஆகிட்டாப்ல.
கிளம்பிடலாமா? வண்டி எங்கே இருக்கு?
இல்லை,
நம்ம இல்லை. ஏன்னா அது போனமே நீங்கள் பின்னாடி போனீங்களா டென்ஷன் ஆகிட்டான்.
பெரிய மலைப்பாம்பு சைஸில் இருக்கு.
முன்னாடி போனால் நம்ம அடிப்பாங்க.
பின்னாடி தான் வழி தெரிஞ்சிருங்க வண்டி எடுத்தாங்க.
போடு போடு.
இல்லை ஒன்றும் இல்லை, அது ஃபுல்லி கவர்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்லோ பண்ணிட்டானுங்க. ஸ்லோ பண்ணி பார்த்துட்டு அப்புறம் இதுக்கு மேலே நின்ன வேலைக்கு ஆகுதுன்னா டக்குன்னு அழுத்திடுறாங்க.
முனிசிபாலிட்டியா?
ம் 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 காய்கறி காசு
அட்டி அட்டி அட்டி.
இழுக்கிறான் பாருங்க, கயிறு இழுக்கிறான் பாருங்க.
நீ ஆடிட்டு
கத்தனா அதானே கத்துனாங்க.
இல்லைங்கண்ணா, லாரி இது பிரேக்குங்கண்ணா.
ஏ கத்துனா கேட்டேன்.
இதுக்கு மேலே நின்னா
இல்லை இல்லை நடு ரோட்டில் நிற்கிறாங்க. இப்போ அதான் யோசிக்கிறாங்க லாரிக்காரன்.
போடா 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 போடா.
இங்கே பாருங்க, லாரி குறி வச்சு துரத்துறாங்க.
Tax Collector.
அண்ணா இருங்க அண்ணா, இருங்க அண்ணா.
வாங்க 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 வாங்க.
லாரி குறி வச்சு துரத்துறாங்க. நம்மள இல்லை,
நம்ம போனால் நம்ம அடிப்பாங்க.
நம்ம அவன் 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 எய்ம் மட்டும் லாரி.
ஆ
அவனோட எய்ம் மட்டும் லாரி. நம்ம வண்டி அவனோட எய்மே கிடையாது.
காய்கறியா? காய்கறி வண்டியாண்ணா? காய்கறியா? காய்கறியா?
கேரட்டுங்களா?
மிளகு மிளகா
விறகுங்களா?
விறகா.
விறகு ஒன்றும் பண்ணாது, போயிருங்க நீங்கள்.
நீ அழுதிட்டு போயிருண்ணா. என்ன போயிட வேண்டியது முன்னாடி.
தார்ப்பை தார்ப்பை கிழிச்சு விட்டுனா கஷ்டம் தான்.
தார் பாயை கிழிச்சு பிடிச்சுன்னா உங்களுக்கு இதாகும்.
அங்கே பாரு, வர்றான் பாருங்க. பாரு, லாரி, அந்த லாரி குருவிஸ் வர்றாங்க பாருங்க. இல்லை, லாரி குருவிஸ் வர்றான் பாருங்க. அங்கே பாருங்க, அவனோட எய்ம் அந்த லாரி தாங்க.
இல்லை, அதே பின்னாடி வந்து லாரி ஏதோ இருக்கு, சரக்கு இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம்,
இது மிளகு.
மிளகு மிளகு. ஆ விறகு தான், விறகு விறகு.
இறங்குதான்
ஆனால் தார்பாய்க்கு
தார்ப்பை கிழிச்சு போட்டுருக்காப்ல.
பாவம்ண்ணா.
அந்த லாரிக்கார போனால் லாரி வந்துருச்சு, லாரி வந்துருச்சு, வந்துருச்சு, லாரி வந்துருச்சு.
ஒரு லாரி மாட்டிக்கிச்சுங்கண்ணா.
என்ன லாரி மாட்டிக்கிட்டா?
ஆமா ஆமாங்கண்ணா.
அவன்.